கஜினி முகமது இந்தியாவை நோக்கி பதினேழு முறை படையெடுத்தார் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சிக்கு கஜினி முகமதை ஒரு எக்ஸாம்பிளாக சொல்றது வழக்கமான ஒன்று தான். நம்மள பல பேர் அவர் பதினாறு முறை தோற்று பதினேழாவது முறை ஜெயிச்சார் அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது உண்மையா? கஜினி முகமது பதினேழு முறை இந்தியாவிற்கு ஏன் படையெடுத்தார், எங்கே படையெடுத்தார், எப்போல்லாம் படையெடுத்தார் அப்படிங்கிறத சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம நாடு பார்த்தீங்கன்னா பண்டை காலத்துலேருந்தே வளங்களும் செல்வங்களும் பொக்கிஷங்களும் கொட்டி கிடக்கிற ஒரு நாடாக இருந்துச்சு. நம்மளோட நாட்டை பெரிய பெரிய மலைத்தொடர்கள், அதாவது ஹிந்துகுஷ் அப்படிங்கிற மலைத்தொடர்கள் வந்து பாதுகாத்து வந்துருந்துச்சு. ஆனால் இந்த மலைத்தொடர்களுக்கு நடுவே உள்ள சில கணவாய்கள், அதாவது கைபர் கணவாய், கோமல் கணவாய் போன்ற கணவாய் வழியாக ஃபாரின் இன்வேடர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவுக்கு வர ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி கைபர் கணவாய் வழியாக இந்தியாவிற்குள் நுழைந்த ஒரு அரசர் தான் கஜினி முகமது. கஜினி முகமது பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய கஜினி அப்படிங்கிற டைனஸ்டியோட ஒரு மிகப்பெரிய வலிமை வாய்ந்த ஒரு அரசராக இருந்தார். இந்தியாவோட வளங்களை பற்றி கேள்விப்பட்ட கஜினி முகமது இந்தியாவை நோக்கி படையெடுத்து வராரு. முதல் முதலாக பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரமாவது ஆண்டு பண்டைய இந்தியாவோட பெஷாவார் ஆர் வைஹிந்த் அப்படிங்கிற பிளேஸை வந்து அட்டாக் பண்றாரு. அந்த பிளேஸை ஆண்டுட்டு இருந்த ராஜா ஜெய்பால் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததால கஜினி முகமதால அவரை வெற்றி பெற முடியல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பெஷாவர் வந்து பாகிஸ்தான் கிட்ட இருக்கு. ஆனால் தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாத கஜினி முகமது அடுத்த வருஷமே, அதாவது கிபி ஆயிரத்து ஒண்ணுல திரும்பவும் அதே பிளேஸ், அதாவது வைஹிந்த் பெஷாவர் அப்படிங்கிற பிளேஸை வந்து திரும்பவும் தாக்குறாரு. திரும்பவும் ராஜா ஜெய்பால் வந்து அவரை எதிர்கொள்றாரு. ஆனா இந்த முறை பார்த்தீங்கன்னா ராஜா ஜெய்பாலால கஜினி முகமதோட படைகளை எதிர்கொள்ள முடியல. ஸோ அவர் தோற்று போயிடுறாரு. ஆனால் வெற்றி பெற்ற கஜினி முகமது பார்த்தீங்கன்னா பெஷாவால இருந்த கோயில்கள், மாளிகைகள், வீடுகள்ல இருந்த அனைத்து செல்வங்களையும் சுரண்டி எடுத்து அவரோட நாட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாரு. இதனால அவமானம் அடைந்த ராஜா ஜெய்பால் வந்து தீயில கொதிச்சு இறந்து போயிடுறாரு. அவருக்கு அப்புறம் அவரோட பையன் ஆனந்தபால் வந்து அந்த பிளேஸை வந்து ஆள ஆரம்பிக்கிறாரு. மூன்றாவது பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி ஆறாம் ஆண்டு திரும்பவும் பஞ்சாப் ரீஜன் இருக்கக்கூடிய முல்தான் அப்படிங்கிற பிளேஸை வந்து அட்டாக் பண்றாரு. அந்த பிளேஸை வந்து ராஜா ஜெய்பாலோட சன் ஆனந்தபால் வந்து ஆண்டுட்டு இருந்தாரு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஆனந்தபால் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு. தன்னோட தந்தையோட இறப்புக்கு காரணமான கஜினி முகமதை எப்படியாவது கேட்ச் பண்ணி தண்டனை வழங்கணும் அப்படின்னு நினைச்ச ஆனந்தபால் வந்து கடுமையாக எதிர்த்தாரு. இந்த எதிர்ப்பை எதிர்கொள்ள முடியாம கஜினி முகமது தப்பியோட பார்த்தாரு. ஆனா அவரால் போக முடியல. ஏன்னா ஆனந்தபால் வந்து மவுண்டன்ல இருக்கக்கூடிய எல்லா கணவாய்களையும் அடைச்சிட்டாரு. ஆனால் கடுமையாக போராடிய கஜினி முகமது எப்படியோ தப்பிச்சு போயிடுறாரு. ஆனால் போகும்போதும் முல்தான் இருக்கக்கூடிய நிறைய செல்வங்களை எடுத்துட்டு போயிடுறாரு. நாலாவது பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி எட்டாம் ஆண்டு திரும்பவும் பஞ்சாப் ரீஜன் இருக்கக்கூடிய சாச் அப்படிங்கிற பிளேஸை வந்து அட்டாக் பண்றாரு. திரும்பவும் ஆனந்த் பாலா நிறைய ஹிந்து கிங்ஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இவர் கூட போட்டுறாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த் பாலாவோட எலிஃபன் வந்து பயந்து திரும்ப ஓட ஆரம்பிக்குது. இதனால சோல்ஜர்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. என்னடா அரசர் வந்து தப்பி ஓடுறாரு, பின் வாங்குறாரு அப்படின்னு நினைச்ச சோல்ஜர்ஸும் பின் வாங்குறாங்க. இதை யூஸ் பண்ண கஜினி முகமது பஞ்சாப் ரீஜனை வந்து கைப்பற்றிடுறாரு. இந்த முறையும் அளவுக்கு அதிகமான செல்வங்களை பஞ்சாப் ரீஜன்ல இருந்து எடுத்துட்டு போயிடுறாரு. போகும்போது பஞ்சாப் ரீஜன் இருக்கக்கூடிய முல்தான் அப்படிங்கிற பிளேஸ் ஆள்றதுக்காக சில ஆளுநர்களை நியமிச்சுட்டு போயிடுறாரு. ஐந்தாவது பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி ஒன்பதாவது வருஷம் ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நாகர்கோட் அப்படிங்கிற பிளேஸை வந்து அட்டாக் பண்றாரு.
அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ராஜ்புத் கிங்ஸை வந்து தோற்கடிச்சு டெம்பிள்ஸ் மற்றும் கோட்டைகள்ல இருந்த அனைத்து செல்வங்களையும் எடுத்துட்டு போயிடுறாரு. ஆறாவது பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி பத்தாவது வருஷம் வந்து அவரோட ஆளுமைக்கு உட்பட்ட முல்தான் அப்படிங்கிற பிளேஸ்ல வந்து இஸ்மாயில் முஸ்லீம் லீடர்ஸ்க்கு இடையே வந்து ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டுச்சு. அதை தடுக்கிறதுக்காக திரும்பவும் இந்தியாவுக்கு வந்தாரு கஜினி முகமது. அதுக்கப்புறம் அந்த ரிபெல்லியனை கண்ட்ரோல் பண்ணி முல்தானை அப்படியே அவரோட நாட்டோட, அதாவது கஜினி கிங்டம்த்துக்கு கீழே கொண்டு வந்துட்டார். ஏழாவது பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி பதினொன்றாவது வருஷம் திரும்பவும் பஞ்சாபை அட்டாக் பண்றாரு. இந்த வாட்டி அவரோட முக்கியமான குறிக்கோள் என்னன்னா பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஹிந்து டைனஸ்டியை வந்து முற்றிலுமா ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆனந்த் பாலாவோட சன் திரிலோச்சன பாலா தான் அந்த பிளேஸை வந்து ஆண்டுட்டு இருந்தாரு. ரொம்ப ஈஸியாவே திரிலோச்சன பாலாவை வென்ற வென்ற கஜினி முகமது பார்த்தீங்கன்னா சில மலை பிரதேசங்களையும் கோட்டைகளையும் தவிர மற்ற எல்லா பிளேஸையும் வந்து கேப்சர் பண்ணிடுறாரு. எட்டாவது பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி பதிமூணாவது வருஷம் திரும்பவும் பஞ்சாப் ரீஜனில் இருக்கக்கூடிய நந்தன கோட்டை அப்படிங்கிறத வந்து கைப்பற்றிடுறாரு. இதன் மூலமா ஹிந்து டைனஸ்டி, அதாவது பஞ்சாப் ரீஜனில் இருந்தக்கூடிய ஹிந்து டைனஸ்டி முற்றிலுமாவே அழிவுக்கு வந்துச்சு. ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி பதினாலாவது வருஷம் ஹிந்துக்களின் ஜென்ம பூமி மற்றும் மிகப்பெரிய கோயில்களும் தங்கம் வெள்ளினால சிலைகளும் அதிகமாக இருக்கக்கூடிய ஹரியானாவை சேர்ந்த தானேசர் அப்படிங்கிற பிளேஸை வந்து அட்டாக் பண்றாரு. ஆனால் அங்கே சில லோக்கல் ராஜ்புத் அரசர்கள் வந்து இவர் எதிர்க்கிறாங்க. ஆனால் அவர்களை வெற்றி பெற்ற கஜினி முகமது பார்த்தீங்கன்னா அந்த கோயில்களில் இருந்த தங்கம் வெள்ளியிலான சிலைகளையும் மிகப்பெரிய செல்வங்களையெல்லாம் எடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய கோயில்களையும் வந்து நாசப்படுத்திட்டு போயிடுறாரு. பத்தாவது பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி பதினைந்தாவது வருஷம் வந்து காஷ்மீரோட அழகையும் செல்வங்களையும் பற்றி தெரிந்து கொண்ட கஜினி முகமது அதை நோக்கி படையெடுக்கிறாரு. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா காஷ்மீரை சங் ராமராஜா அப்படிங்கிற லொகரா டைனஸ்டியோட கிங் தான் ஆண்டுட்டு இருந்தாரு. ஆனால் இந்த முறை வந்து கஜினி முகமதால வெற்றி பெற முடியல. ஏன்னா காஷ்மீரோட லேண்ட்ஸ்கேப் வந்து ரொம்ப ரொம்ப பனிக்கட்டியாகவும் மவுண்டனாகவும் இருந்தனால அவரால் ஈஸியாக வந்து காஷ்மீரை வந்து வெல்ல முடியல. பதினொன்னாவதா பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி பதினெட்டுல மதுரா கானாவுஜ் மகாபென் அப்படிங்கிற பிளேஸ்களை வந்து அட்டாக் பண்றாரு. அதில் மதுரா பார்த்தீங்கன்னா ஹிந்துக்களுக்கான ஒரு சிட்டி அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நிறைய கோயில்களும் ரொம்ப ரொம்ப தங்க வெளினால நிறைந்த சிலைகளும் உள்ள நாடு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவர் கூட ராஜா குலச்சந்திரா அண்ட் ராஜா ராஜ்யபாலா இருவரும் ஃபைட் பண்ணுறாங்க. ஆனால் அவர்களை தோற்கடிச்ச முகமது கஜினி வந்து மதுரையில் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களில் இருந்த செல்வங்களையும் எடுத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஹிந்து கோயில்களை வந்து தீ வச்சு எரிச்சிடுறாரு. பன்னிரெண்டாவதா பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி பத்தொன்பதுல குஜராத்தில் இருக்கக்கூடிய சோம்நாத் டெம்பிளை வந்து அட்டாக் பண்றாரு. சோம்நாத் டெம்பிள் வந்து one one of the sacred, அதாவது ரொம்ப ரொம்ப புனிதமான அண்ட் பணக்கார ஒரு டெம்பிள் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து லோக்கல் ராஜ்புத் கிங்ஸ் தான் வந்து பாதுகாத்துட்டு இருந்தாங்க. அவர்களை வெற்றி பெற்ற முகமது கஜினி அந்த டெம்பிள்குள்ள இருந்த அனைத்து செல்வங்களையும் எடுத்துறாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே புனிதமாக கருதப்பட்ட சிவலிங்கத்தை வந்து உடைச்சிட்டு போயிடுறாரு. பதிமூணாவதா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருபதாவது வருஷம் குவாலியர் அப்படிங்கிற பிளேஸை வந்து அட்டாக் பண்றாரு. அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ராஜ்புத் கிங்ஸை வந்து வின் பண்ணி குவாலியர் ஃபோர்ட் அண்ட் கலிஞ்சல் ஃபோர்ட்டை வந்து கேப்சர் பண்ணிடுறாரு. பதினாலாவது பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி இருபத்தொன்னாவது வருஷம் எப்படியாவது காஷ்மீரை கைப்பற்ற நினைச்ச முகமது கஜினி மவுண்டன்ல எப்படி வந்து போர் புரியணும் அப்படிங்கிற தந்திரங்களை தெரிஞ்சு கொண்டு திரும்பவும் அட்டாக் பண்றாரு. இந்த முறை வந்து அங்க லொஹரா டைனஸ்டி தான் ஆண்டுட்டு இருந்தாங்க. இந்த முறை அவங்களால அவங்களோட கண்ட்ரி வந்து காப்பாற்ற முடியாம காஷ்மீரை வந்து முகமது கஜினி கைப்பற்றிடுறாரு. பதினைந்தாவது பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷம் ரெண்டாவது முறையாக சோம்நாத் டெம்பிளை வந்து அட்டாக் பண்றாரு. இந்த முறை இந்த கோயிலை வந்து கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களையும் எடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பதினாறாவது பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி இருபத்தாறாவது வருஷம் பஞ்சாப்ல இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய கோட்டைகள் பிளேசஸ் எல்லாமே வந்து கேப்சர் பண்ணிடுறாரு. பதினேழாவதா பார்த்தீங்கன்னா சோம்நாத் டெம்பிள் மற்றும் பஞ்சாப்ல கிடைக்கக்கூடிய அனைத்து செல்வங்களையும் எடுத்துட்டு போகும்போது ஜத் அப்படிங்கிறக்கூடிய ட்ரைபல்ஸ் கூட வந்து மோதல் வருது. ஆனால் இந்த மோதல்லையும் கஜினி முகமது வின் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்துட்டு அவரோட கண்ட்ரிக்கு போயிடுறாரு. இதை பார்க்கும்போதே முகமது கஜினி ஒவ்வொரு முறையும் இந்தியாவிற்கு இந்தியாவோட செல்வங்களை எடுத்துட்டு போறதுக்காக தான் வந்திருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது கஜினி அவரோட டைனஸ்டியை விரிவு பண்ண ஆரம்பிச்சாரு. இதனால ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய மற்ற கண்ட்ரிஸ் கூட அவர் போரிட்டு இருந்தாரு. இந்த போருக்கு தேவையான செல்வங்களை அவர் இந்தியாவில இருந்து தான் எடுத்துட்டு போயிருக்காரு. ஆனா கிபி ஆயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷத்துக்கு அப்புறம் அவர் இந்தியாவுக்கு ஒரு முறை கூட வரலையாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உலக சரித்திர